பியர் வேஸ்ட் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மாட்டுப்பண்ணையில் ரொம்ப அதிகமான செலவு வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக சொல்லுவேன் மாட்டுக்கு அடர் தீவன செலவு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி தீவனம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா அந்த ரேட்டுக்கு வந்துடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தீவனத்தை இருபத்தஞ்சி இருபத்தஞ்சின்னு போட்டு ஐம்பது ரூபா ஆகிடுச்சு. சரி, ஒரு இருபத்தஞ்சிக்கு பெல்லட்ஸு, இன்னொரு இருபத்தஞ்சிக்கு மக்காச்சோள மாவு ப்ரிப்ரேஷன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மக்காச்சோளம், அடுத்து பருத்தி விதை, அடுத்து பலதானியங்கள், இது போன்ற தீவனத்தெல்லாம் கலந்து நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி ஐம்பது ரூபா காஸ்ட்டுக்கு வந்துடும். ஆனால் பாலோட விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா முப்பது ரூபா. இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தீவனமே போட்டாங்கன்னா பால் விலை எந்தாட்டங்க அஞ்சு ரூபா தானே இருக்குது. அதுக்கு மேலே அது போடுற சாணி அள்ளி கொட்டுற செலவு இதெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது, சரிங்களா. அதனால் தீவன செலவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன வழி தான் இந்த பீர் பூசா, எப்படின்னா அந்த பியர் வேஸ்ட், ஓகேங்களா. அதை பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மாடுக்கு அளிக்கக்கூடிய அடர் தீவனத்தில் ஒன்றான பியர் வேஸ்ட்டை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா. அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக்கை கொடுத்துருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Let's start the video, ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த பியர் வேஸ்ட் அப்படின்றத மாட்டுக்கு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி டவுட்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். தாராளமாக கொடுக்கலாம், எந்த வித தவறுமே கிடையாது. First of all beer waste அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த பியர் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அந்த பியர் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தானியத்தை போட்டு அந்த தானியத்தெல்லாம் புழிஞ்சி சம்திங் ஏதோ ஒன்று செஞ்சு அதுலேருந்து வரக்கூடிய கழிவு, சரிங்களா. எல்லாமே தானியம் தான், ஒன்றும் ரொம்ப இதெல்லாம் இல்லை. தானியத்திலும் வர வரக்கூடிய கழிவுகளை வச்சு மாட்டுக்கு தீவனம், அதுதான் பியர் வேஸ்ட்டுன்றாங்க, சரிங்களா. அந்த மாதிரி தீவனத்தை நம்ம எடுத்துகிட்டு போய் மாட்டுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா பாலோட உற்பத்தி அதிகரிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிகரிக்குது. நம்ம பண்ணையில் பர்சனலாக அந்த பியர் வேஸ்ட் அப்படின்றத உபயோகப்படுத்திருக்குங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக பயன்படுத்தியிருக்கோம், சரிங்களா. அதில் பார்த்திங்கன்னா ரிசல்ட்டுமே ஓரளவு நல்லா தான் இருந்திருந்தது. நாம் என்ன காரணத்துக்கு உபயோகப்படுத்தாமல் இருக்குங்கன்னா அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பியர் வேஸ்ட்லேயே பார்த்திங்கன்னா ரெண்டு வகையில் வருது. ஒன்று பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தோடு இருக்கக்கூடிய பியர் வேஸ்ட் ஒன்று, இன்னொன்று ஈரப்பதம் இல்லாமல் பேக்கேஜில் வருது. நம்ம சைடு பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தோடு இருக்கக்கூடிய பியர் வேஸ்ட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது, சரிங்களா. அந்த பியர் வேஸ்ட்டோட ரேட் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா கிலோ பத்து ரூபா வருது. நம்மளோட டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் நம்மளது பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் அவைலபிளாக கிடச்சிடும் பியர் வேஸ்ட் என்பது. அதே நம்மளுக்கு எவ்வளோ தூரத்துலேருந்து வருதோ அதை பொறுத்து அதோட விலை மாறுபடும், சரிங்களா. அந்த பியர் வேஸ்ட்டு அதாங்க ரெண்டு த முறையில் இருக்குது பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து ஈரமான பியர் வேஸ்ட் இருக்குது, இன்னொன்று உலர்ந்தது வந்து நம்ம சைடு இல்லை, ஓகேங்களா. அந்த ஈரமான பியர் வேஸ்ட் என்னென்னா டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியல, சரிங்களா. அப்போ ஏன்னா அது ஒரு அளவுக்கு மீறி நம்ம ஸ்டோரேஜ் பண்ணும் போது என்ன ஆகுதுன்னா ஒரு தொட்டி மாதிரி கட்டி நம்ம போட்டு வச்சுக்கணுங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா ஒரு மாதிரி புழுக்கள்லாம் வச்சுக்கின்னு நம்மளுக்கு ஒரு ஸ்டாட்டிஸ் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. எனக்கு பர்சனலாக நம்மளுக்கு செட் ஆகலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தட்டறுத்து போகிறது, அதை மேனேஜ்மெண்ட் செய்கிறது ஒரு வேலையாக இருக்கும். அந்த பியர் வேஸ்ட்டை வாங்கிட்டு வந்து அதை ஒரு இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணி வச்சு அது கரெக்டாக பார்த்துக்கிறதுன்றது கொஞ்சம் கடினமாக இருந்தது. சரி, அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தானியத்தை அரைச்சி மாட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக அந்த மெஷின்லாம் வாங்கி உபயோகப்படுத்திகிட்ருக்கோம். ஓகேங்களா? அந்த காரணத்துக்காக மட்டும்தான் பியர் வேஸ்ட் யூஸ் பண்ணாமல் இருக்கோம். ஆனால் அந்த மிஷின்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் அப்பான் எ டைம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிழங்கு திப்பின்றாங்க பார்த்தீங்களா, கிழங்கு திப்பி பியர் வேஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முறை தான் முயற்சி செஞ்சுருக்கோம். கிழங்கு திப்பி பார்த்திங்கன்னா ஆறு ரூபா ஏழு ரூபா அந்த ரேஞ்சில் கிடச்சிது. அதனால் அதுவுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கிழங்கு திப்பி எந்த மாதிரி காலகட்டத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம்னா பார்த்தீங்கன்னா இந்த பசுந்தீவன பற்றாக்குறை வருது பார்த்தீங்களா, வைக்கோல் மட்டும் போட்டு மாட்டு பண்ணையை ரன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நேரத்தில் கிழங்கு திப்பி கொடுத்தா மாடு ஒரு அளவு உடம்பு விடாமல் இருக்கும். ஆனால் இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாடெல்லாம் உடம்பு விட்டுருச்சு, கிழங்கு திப்பியை உபயோகப்படுத்தலை சில பல இஷ்யூனால. ஓகேங்களா? ஓகே, இதுதான் நம்மளோட பியர் வேஸ்ட்டு. சரிங்க, ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ பியர் வேஸ்ட்டு கொடுக்கலாம், இந்த கேள்வி பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும். இப்போ பொதுவாக சரி நல்லா பியர் வேஸ்ட்டு போட்டால் பால் கறக்குது அப்படின்றதுக்காக நம்ம ஒரு ஒரு வேலையும் அஞ்சு அஞ்சு கிலோலாம் எடுத்து விட்டுறக்கூடாது. ஏன்னா அதுவும் கிலோ பத்து ரூபான்னு சொல்லியிருக்கு, ஐம்பது ரூபா அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிடும். ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக எட்டு கிலோ கொடுக்கலாங்க. நீங்கள் ஒரு கிலோ கொடுக்கலாம், இல்லைனா ரெண்டு கிலோ கொடுக்கலாம். சரி, நம்ம மாட்டுக்கு ரெண்டு கிலோ போதும்னா ரெண்டு கிலோவோட நிறுத்திக்கலாம், இல்லை ஒரு கிலோ போதும், அது மாட்டை பொறுத்தது. ஓகேங்களா? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹெச்எஃப் மாட்டுக்கு ஒரு ப்ராப்பரான தீவன மேலாண்மை இல்லைனா கட்டாயமாக பாலோட அளவு குறைஞ்சிருச்சுன்னா ஏறாது. ஓகேங்களா? ஏன்னா பர்சனலாக பட்டுட்ருக்கப்ப அதே ஜெர்சி மாடுனா ஒன்றும் இஷ்யூ கிடையாது. ஓகேங்களா? ஒரு எட்டு கிலோ அதிகபட்சம் கொடுக்கலாம் ஹெச்எஃப் மாடுகளுக்கு இந்த பியர் வேஸ்ட்டு. சரிங்களா? அது தண்ணிக்கு விடுறதுனால ஒன்றும் இஷ்யூலாம் இல்லை, ஒன்றும் பாதிப்புலாம் இல்லை. அளவுக்கு அதிகமாக கொடுக்காதீங்க. ஏன்னா அளவுக்கு அதிகமாக கொடுத்தா நம்மளுக்கும் காஸ்ட் ஓரியன்டாக லாஸ் ஆகும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா காஸ்ட்டு போனாலுமே மாட்டுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். சரிங்களா? அதனால் அதிகமாக வேணாம். ஓகேங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பியர் வேஸ்ட் ஓகே. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த பால் விலை, பால் விலைக்கும் தீவன விலைக்கும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா விலை வந்து ஒன்றும் வேரியபிள் ஆகலை, கரெக்டாக ஈக்குவலாக தான் இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நம்மக்கிட்ட முப்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு பாலை வாங்கி அறுபது ரூபா அந்த விலை நிலவரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பில் நார்மலாக ஒரு அங்காடி கடையில் வந்து ஃபைனல் கஸ்டமர் இப்போ வாங்குறவங்ககிட்ட வந்து சேருது. சரிங்களா? அது ஒரு இஷ்யூவாக இருக்குது, அது நம்மளாலேயும் ஒன்றும் செய்ய முடியாது. சரிங்களா? அது ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஓகேங்களா? பால் விலை அதை வந்து ஸ்டாண்டர்டாக வச்சுக்கிறது அப்படின்றது மேலிடத்துல இருந்து செஞ்சு தான் ஆகும். நாமளும் இந்த பதிவில் எனக்கு தெரிஞ்சு ஒரு கொஞ்சம் பதிவில் அதை பற்றி பேசிட்டு தான் இருக்கேன். ஏன்னா அதை பற்றி கட்டாயமாக பேசணும். ஏன்னா நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நாலஞ்சு பேர் பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்க இல்லைங்களா? அதனால் சொல்லிடுறேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா பால் விலை அப்படின்றது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இன்னுமே இறங்குன்றாங்க. எப்படின்னா இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு அந்த ரேஞ்சுக்கெலாம் வந்துடுச்சுன்னா ஒன்றுமே இல்லை. அடர் தீவனமும் அதே விலை, பாலும் அதே விலை. மாடு வளர்த்துறதா இல்லை விற்றுட்டு போகிறதுனால தெரியல, ஓகேங்களா? ஓகே, உங்கள் ஊரில் என்ன பால் விலைன்றதை ஒரு சிலர் இன்னும் கமெண்ட் பண்ணாமல் இருப்பீங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அதேமாதிரி பியர் வேஸ்ட்டு உங்கள் ஊரில் என்ன விலை வருது அப்படின்றத சொல்லுங்கள். ப்ளஸ் கிழங்கு திப்பி இது ரெண்டு விலையும். அடுத்து பார்த்தீங்கன்னா பருத்தி விதை நாற்பது ரூபா சம்திங் வருது நம்ம ஏரியாவில். பருத்தி விதை நம்ம வாங்குறதே குறைச்சிட்டோம் இப்போதைக்கு, சரிங்களா? ஓகேங்க, இந்த பதிவு இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் கண்டினியூ பண்ணுறேன். எதுனா டவுட்ஸ் இருந்தால் கன்ஃபார்ம் கேளுங்க, உங்களுக்கு பதிவுகளை தரேன். ஓகேங்க, நன்றி, வணக்கம்.